கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து இன்றைய தினம் புதுக்கோட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த புத்தக திருவிழா இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் புத்தக திருவிழா நடத்துகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி தமிழ்நாடு முழுவதும் நடக்கின்ற அந்த புத்தக திருவிழாக்களுக்கு முன்னோடியாக இருந்தது புதுக்கோட்டை மாவட்டம் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகள், மாணவ செல்வங்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கிற்குள் நுழைகின்ற பொழுது இங்கிருக்கின்ற விழாக்குழுவை சார்ந்த நண்பர்கள், குறிப்பாக அருமை சகோதரர் கவிஞர் ஜீவி அவர்கள் ஒரு நூலினை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்பொழுது யார் எழுதியது, எங்கே வெளியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது எனது அருமை நண்பர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடிய பல்வேறு சாதனை புரிந்திருக்கின்ற அருமை சகோதரர் கவிவர்மன் எழுதிய அழகிய நாட்கள், அந்த அழகிய நாட்கள் என்ற நூலினை வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, அவர் எழுதிய சேகுவாரா என்ற நூலினையும் நான் தான் அறந்தாங்கியில் வெளியிட்டேன் என்ற பெருமையோடு மிக அற்புதமாக இந்த அந்த அழகிய நாட்கள் என்ற நூலினை மிக சிறப்பாக அவர் எழுதியிருக்கிறார். அவருக்குள் இத்தனை எழுத்தாற்றல் ஏனென்றால் ஒவ்வொருவருடைய மனிதருடைய வாழ்க்கையிலும் வெவ்வேறு பக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நூல்கள் எழுதுவது என்பது காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கிய படைப்பு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாமும் ஏதாவது ஒரு நூலினை எழுத வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற கவிஞர் அருமை சகோதரர் நமது கவிவர்மன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடைக்கு வந்த பின்புதான் இந்த புத்தகத்தில் ஏதாவது படிக்கலாம் என்று நான் பெரட்டிய பொழுது முதலில் என் கண்ணில் பட்ட வரிகளை நான் உங்களுக்கு படிக்கிறேன். பத்து தினங்கள் வயிற்றுக்குள்ளே பத்திரமா சுமந்தவளே, பாலும் தேனும் ஊற்றி என்னை பக்குவமா வளர்த்தவளே, வீட்டு வாசலில் வெண்மணலில் கோட்டை கட்டி விளையாடும் வேளையில் வீரம் பேச சொன்னவளே, ஆறு மாசம் ஆகையிலே தூளியிலே தூங்க சொல்லி பகத்சிங்கா வாழுடா, இல்லைன்னா இந்த தூளியிலே சாவுடா தாளாட்டு தந்தவளே. நீதி பேசும் மனுக்க மனுஷனோட காலுக்கெல்லாம் காலனியா முள்ளுதான் நிறைஞ்சிருக்கும். அவர் வாழ்க்கையும் அப்படிதான். நீதி பேசும் மனித மனிதனோட காலுக்கெல்லாம் காலனியா முள்ளுதான் நிறைஞ்சிருக்கும். மூர்க்கமா மோதிப்பட்டு முன்னேறி வாடான்னு முணு முணு என் முணுமுணுத்த என் தாயே, சோதனைதான் வாழ்க்கையினாலும் சோம்பேறினோட மானுடத்தை மாத்திர சாதனை செய்யிடான்னு சாந்தமா சொன்னவளே, நீ பாலூட்டி வளர்த்த வீரமெல்லாம் ஒன்னா சேர்ந்து துடிக்குது என்னை வளர்த்த தாயே என்று கவிவர்மன் எழுதிய வாய் வரிகள் உங்கள் தாய் மட்டுமல்ல, இந்த புதுக்கோட்டை மாவட்டமே அருமை சகோதரர் கவிவர்மன் அவர்களை வாழ்த்துகிறது. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த விழாவை பன்முகத்தன்மையில் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே நமது மாணவ செல்வங்கள் எதிர்பாராமல் இருந்த அந்த அரசு பள்ளியை சார்ந்த மாணவ செல்வங்கள் நாம் மறந்து போன வில்லுப்பாட்டை நினைவுபடுத்தி அவர்கள் பேசிய அந்த சொன்ன கருத்துக்கள் உங்கள் எல்லோரையும் கவர்ந்தது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நாம் முன்னெடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான திட்டங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனேயே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்ற பெயர் மாற்றம் செய்து காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை கடந்த மூன்று ஆண்டுகளாக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வந்திருக்கிறார். அதிலே மிக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு முக்கிய காரணம் கார்பன் வெளியேற்றம். கார்பன் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் நாம் மேற்கொண்டாலும் மிக எளிதான விஷயங்கள் என்னவென்றால் மரங்கள் வளர்ப்பது. மரங்கள் என்றால் வெளிநாட்டு தாவரங்களால் எந்த பயனும் கிடையாது. குறிப்பாக இங்கு இருக்கின்ற தைல மரங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதிலே மகரந்த சேர்க்கை கிடையாது. ஒரு காக்கா குருவி அந்த மரத்தில் அமராது. ஆனால் காற்றில் இருக்கின்ற ஈரத்தை உறிஞ்சக்கூடிய, காற்றையே வெப்பமாக்கக்கூடிய நிலைதான் அந்த தாவரங்கள் கொண்டு. யாராவது வெளிநாட்டு தாவரங்களை தங்கள் வீடுகளில் நடவு செய்திருந்தால், அழகு செடியாக இருந்தாலும் சரி, கருவேல மரங்களாக இருந்தாலும் சரி, தைல மரங்களாக இருந்தாலும் சரி, அகற்றிவிட்டு நாட்டு மரங்களை நடவு செய்யுங்கள் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டு மரங்கள் என்றால் மரங்கள் நடுகின்ற பொழுது யாராவது குனிந்தோ அமர்ந்தோ மரக்கன்றுகளை நடவு செய்வதை தவிர்க்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு பத்து அடியாவது மரத்து மரக்கன்றை நடவு செய்தால்தான் இப்ப இருக்கிற வெப்பநிலையை தாங்கி உடனடியாக அது மரமாக எதிர்காலத்தில் இந்த மானுட சமுதாயத்திற்கு மட்டுமல்ல பல்லுயிரினங்களுக்கும் இந்த இயற்கைக்கும் பயன் தரக்கூடியது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிரீன் தமிழ்நாடு மிஷன் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். பசுமை தமிழகம் என்ற திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பெய்த கனமழையின் காரணமாக எங்கு பார்த்தாலும் பசுமையாக கண்ணுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையை நான் பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தோமானால் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் சதுர கிலோமீட்டர். இதிலே நாம் வனம் இருக்க வேண்டியது முப்பத்தி மூன்று சதவீதம். நாற்பத்தி மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் வனம் இருக்க வேண்டிய நிலையில் இன்றைக்கு நவீன யுகத்தில் மனிதர்கள் ஆகிய நாம் காட்டை அழித்ததனால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் சதுர கிலோமீட்டர் மட்டுமே வனம் இருக்கிறது. இப்பொழுது நமது முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு ஆயிரம் சதுர கிலோமீட்டருக்கு மேலாக வனப்பரப்பு அதிகரித்திருக்கிறது. இந்த ஆண்டு பத்து கோடி மரங்கள் நடவு செய்தது என்று இலக்கை நோக்கி அரசின் மூலமாக பல்வேறு தன்னார்வ அமைப்போடு நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னும் நாம் வனத்தை தமிழ்நாட்டில் அதிகப்படுத்த வேண்டிய பரப்பளவு பார்த்தோமானால் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர். இதை தாண்டி இன்றைக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இந்திய திருநாட்டை வல்லரசாக மாற்றுவேன் என்று சொன்ன ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நினைவிடத்திற்கு அவர் நினைவு நாள் அன்று அங்கே ராமேஸ்வரத்திற்கு சென்றது. அங்கே கிரீன் நீட் அமைப்பு, தன்னார்வ அமைப்புகள் ஒரு கோடி பனை விதைகளை அதை சேகரிக்கின்ற தொடக்க விழா அவருடைய நினைவிடத்திலே வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த தொடக்க விழாவில் அவருடைய நினைவிடத்திற்கு அதிக அருகிலேயே பனை விதைகளை நடவு செய்துவிட்டு வந்தோம். பனை விதைகள் என்பது நாம் எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடியது. இங்கே ஒன்றிய பெருந்தலைவர் நினைத்தால் அரிமளம் ஒன்றியம் முழுவதும் ஒரு நாளே ஒரு லட்சம், ஒரு ஒரு நாளில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பனை விதைகளை நாம் விதைத்து விட்டு செல்லலாம். ஒன்று செய்யாது. ஒரு கொட்டு மண் எடுத்துட்டு கீழே போட்டு போனா அது எப்படிப்பட்ட வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது பனை மரங்கள். அதற்கும் நம்ம முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பனை மரங்கள் வெட்டக்கூடாது, வெட்ட வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதியை பெற வேண்டும் என்று சட்டம் இயற்றியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தலைவர்கள். பனை மரம் தமிழ்நாட்டுடைய மாநில மரம். இந்தியா முழுவதும் பத்து கோடி மரங்கள் இருக்கின்ற பனை மரங்கள், அதில் ஐந்து கோடி பனை மரங்கள் உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஏனென்றால் பனை மரங்களினுடைய பலன்கள் எண்ணற்றது, அத்தனையும் பயன் தரக்கூடியது. அது மட்டுமல்ல, அது நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சி தாங்க வைக்க இடத்துல உறிஞ்சக்கூடிய சக்தி கொண்டது பனை மரங்கள். அது மட்டுமல்ல, புயலை தடுத்து நிறுத்தக்கூடியது. நாம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா புயலை பார்த்தோம். பல கோடி மரங்கள் ஒட்டுமொத்தமாக சாய்ந்தன. வீடுகள், குருவிகள், பறவைகள், ஆடு மாடுகள் செத்து மடிந்தன. ஆனால் அந்த கஜா புயலில் ஒரே ஒரு பனை மரம் கூட கீழே விழவில்லை என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பனை மரத்தினுடைய தொடக்கம் தமிழ்நாடு. அப்படியுடைய இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல காஃபி டீ கடையில் பார்த்தா இந்த கருப்பட்டி டீ கடை, கருப்பட்டி காஃபி அப்படிங்கிறது நிலைமைக்கு நாம வந்திருக்கோம். இதை தாண்டி பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மரங்கள், பல்வேறு காய்கறி செடிகள்லாம் ஹைபிரிட் செய்யப்பட்டு அதிகமான நம்ம உற்பத்திக்காக அந்த நிலைக்கு விஞ்ஞான யுகத்தில் எடுத்து சென்றிருக்கிறோம். இதுவரைக்கும் ஹைபிரிட் செய்யப்படாத ஒரே மரம் பனை மரம் மட்டும்தான் என்பதை நான் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு நமது ஒரு நிகழ்வு எனக்கு பொழுது வருகிறது. சங்க காலத்தில் குலோத்துங்க சோழன் அவைக்களம் கூடுகிறது. அப்படிப்பட்ட அவைக்களம் கூடுகின்ற பொழுது மன்னர் ஆட்சி காலத்தில் பார்த்தால் அப்பொழுது அமைச்சர்கள், அரசவை கவிஞர்கள் எல்லோரும் அமர்ந்து மன்னனை பற்றி வாயார நிறைய புகழ்ந்து அவர்கள் கவிஞர்கள் பரிசினை பெற்று செல்வதை நாம் வரலாறாக படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் இன்றைக்கு புதுக்கோட்டையில் இருக்கின்ற இந்த மன்னர் மாமன்னர் கல்லூரி திடலில் புத்தக திருவிழா நடத்துகின்ற கவிஞர்களையும் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட குலோத்துங்க சோழன் அந்த அவைக்களம் கூடுகிறது. புலவர்கள் மன்னரை பற்றி, குலோத்துங்க சோழனை பற்றி புகழ்ந்து பேசி பரிசுகளை பாராட்டுக்களை பெற்று செல்கிறார்கள். இப்படி நீர் உயரும்.
நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று சொன்னார் ஔவையார். சொன்னது சங்க காலம். ஆனால் இன்றைக்கும் அது பேசப்படுகிறது. இன்றைக்கு நாம் ஜிடிபி என்று பொருளாதார வளர்ச்சி என்று சொல்கிறோமே, அன்றைக்கு சங்க காலத்திலே சொல்லிவிட்டு சென்றவர் ஒரு தமிழ் புலவர் என்பதை நாம் மறந்துவிடாது. புகழ்ந்து பேசுறதுனால பயன் கிடையாது. புகழ்ந்து பேசிய கவிஞர்கள் பெயர் இன்றைக்கு இல்லை. ஆனால் ஔவையார் பெயர் இன்றைக்கு நிலைத்து நிற்கிறது என்றால் அத்தனையும் கருத்துக்கள். அதே மாதிரி இன்றைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் சட்டமன்றத்தில் பேசுகின்றவர்கள், எழுதுகின்றவர்கள் முதலமைச்சரை பார்த்து புகழ்ந்து பேசுகின்றவர்களை தடுத்து இந்த ஆட்சி அதிகாரம் மிக நன்றாக நடப்பதற்கு அதற்கான நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, வள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் இயற்றிய அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்கள் எப்படிப்பட்ட இரண்டே வரிகளில் அவர் தந்த கருத்துக்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அந்த கருத்துக்கள் பொருந்துகிறது என்றால் எப்படிப்பட்ட தமிழ் கவனன் கவிஞன், தமிழ் புலவர் இந்த மண்ணில் கிடைத்திருக்கிறார் என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல நம் இனத்திற்கே கிடைத்த பெருமை, தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை என்பதை நான் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் உங்களுக்கு திருக்குறள் துணையாக இருக்கும். நான் வெளிநாடு செல்வதற்காக ஒன்றிய பெருந்தலைவராக இருக்க வேண்டும், வெளிநாடு செய்யணும்னு நான் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் வெளிநாடு போக வேண்டியிருக்கு, எனக்கு அனுமதி வேணும்னு. அனுமதி வேணும்னா நீங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும், அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொன்னார். சரி, ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறப்ப யோசிக்கப்போ வள்ளுவருடைய குறள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. தெய்வத்தின் தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். இந்த குறள் படி நாம முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்தேன். அங்க இருக்கின்ற அவர் நேர்மை நேர்முக உதவியாளரை சந்தித்தேன். போயிட்டு வரேன் சார், அனுமதி கொடுங்க. அனுமதி கொடுத்தார்கள். வெளிநாட்டு பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு திரும்பினேன் என்றால் அதற்கு துணை நின்றது என்னுடைய அந்த திருவள்ளுடைய திருக்குறள். அதே மாதிரி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்கன்னா நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர். எங்க ஊர்ல எல்லாரும் தேர்தலில் நிக்க சொல்றாங்க. நிக்க சொல்றப்போ பகல் நேரம், பகல் முழுவதும் இளைஞர்கள் இருப்பாங்க. சரி தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டு ஓகேன்றேன்.
இரவு போனா எனக்கு தூக்கமே வராது. இவ்வளவு படிச்சுட்டு நம்ம போய் ஊராட்சி மன்ற தலைவராகி வெளிநாடு போக வேண்டிய வேலையை விட்டுட்டு, என்னுடைய வகுப்பு தோழர்கள் ஐம்பது பேருக்கு மேல வெளிநாட்டில் வேலை பார்க்கிறாங்க, அமெரிக்காவில் பணியாற்றுகிறார்கள் என்று அந்த இரண்டு குழப்பமான சூழ்நிலையில் நாமினேஷன் பண்ற அன்னைக்கு முடிவு பண்ணணும். அந்தக்கும் எனக்கு துணை நின்றது திருவள்ளுவர் தான். எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற குறள் எனக்கு முன்னால் வந்தது. அதன்படியே நான் தேர்தல் நின்று வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவர் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கும் அடித்தளம் நமது திருவள்ளுவர் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இங்க இருக்கின்ற இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் இப்படிப்பட்ட புத்தக திருவிழாவை, இந்த அறிவார்ந்த ஒரு மிகப்பெரிய திருவிழாவை நீங்கள் நடத்தியதற்காக புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்து கல்வியை தருகிறார், அவருக்கு தேவையான திட்டங்களை தருகிறார். தமிழ்நாடு முழுவதும் இந்த புத்தக திருவிழாக்களையும் வெற்றிகரமாக நடத்துகின்ற தமிழ்நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த நூலகத்தை எஞ்சி இருக்கின்ற நாள் வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து வரை நடைபெற இருக்கின்ற அந்த அத்தனை நாளிலும் முழுவதுமாக கலந்து கொண்டு நூல்களை நாம் அதிகமாக வாங்கி அந்த புத்தக திருவிழாவை வெற்றி திருவிழாவாக மாற்றி, இது ஒரு அறிவு சார்ந்த திருவிழா, நாம் மகத்தான சாதனை படைத்திருக்கிறோம் என்ற பெருமையை நீங்கள் பெற வேண்டும் என உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, நிறைவாக பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை ஒன்று. நூலைப்படி, சங்க தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, நூலைப்படி, கற்பனை கற்கும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் கொள்கைப்படி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, நூலைப்படி என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கெனவ இன்று முதல் நாம் அனைவரும் வாசிக்க தொடங்குவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.